வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காந்தி காய்கறி மார்க்கெட்டில் வரத்து குறைவால் ஒரு கிலோ முருங்கைக்காய் ரூபாய் நூறுக்கு மொத்த விலையில் விற்பனையானது. பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் அதிர்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம், கள்ளிமந்தயம், இடையக்கோட்டை, அம்பிளிக்கை, சத்திரப்பட்டி, வேலூர், காவேரி அம்மாப்பட்டி மட்டுமல்லாது ஒட்டன்சத்திரத்தை சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களில் விவசாயிகள் பெருமளவில் முருங்கை சாகுபடி செய்து வருகின்றனர். இப்பகுதியில் விளைவிக்கப்படும் முருங்கைக்காய்கள் ஒட்டன்சத்திரம் காந்தி காய்கறி மார்க்கெட் மூலம் தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலமான கேரளா உள்ளிட்ட பிற மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு பெருமளவில் வர்த்தகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பகுதிகளில் கடந்த ஒரு சில மாதங்களாக மாறிவரும் கால சீதோசன காரணத்தினால் முருங்கை விளைச்சல் பாதிக்கப்பட்டு வரத்து குறைந்ததே மார்க்கெட்டுக்கு வருகிறது. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக கிடுகிடு என உயர்ந்த முருங்கை விலை இன்று கரும்பு முருங்கை ஒரு கிலோ ரூபாய் நூறுக்கும், செடி முருங்கை ரூபாய் தொண்ணூத்தைந்துக்கும், மர முருங்கை ரூபாய் தொண்ணூறுக்கும் விற்பனையானது. வரத்து குறைவால் இனிவரும் காலங்களில் முருங்கை விலை அதிகரிக்கும் என வியாபாரிகள் தெரிவித்தனர். திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆர். பிரகதீஸ்வரன்.
விஜயமாச்சி ரெண்டு பேரா?